லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
படுஜோராக நடந்த மது விற்பனை. திடீர் விசிட் அடித்த வினோத கஸ்டமர். தலை தெறிக்க ஓடிய மது பிரியர்கள். கோணிப்பையுடன் வந்த தீயணைப்பு வீரர்கள். கதிகலங்கி நின்ற ஏரிக்கரை டாஸ்மாக். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சி புதிய பைபாஸ் மேம்பாலம் அருகில் உள்ளது ஏரிக்கரை. இப்பகுதியில் 2 டாஸ்மாக் கடைகள் அருகருகே இயங்கி வருகிறது. இதனை சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த மதுப்பிரியர்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த மே 8ஆம் தேதி வழக்கம் போல் டாஸ்மாக் கடைகள் இயங்கிக் கொண்டு இருந்தது. மது பிரியர்களும் வரிசையில் நின்று மது வாங்கி கொண்டிருந்தனர். அப்போது திடீரென அருகில் உள்ள ஏரியில் இருந்து பாம்பு ஒன்று டாஸ்மாக் கடைக்குள் நுழைந்துள்ளது. இதை பார்த்து பதறிப்போன டாஸ்மாக் ஊழியர்கள் மற்றும் மது பிரியர்கள் அலறியடித்து ஓடியுள்ளனர். டாஸ்மாக் கடையினுள் நுழைந்த பாம்பு பெட்டிகளுக்கு இடையே சென்று பதுங்கிக் கொண்டது. இதையடுத்து அலறியடித்து ஓடி வந்து ஊழியர்கள் மீண்டும் கடையின் உள்ளே செல்ல தயங்கினர். இதனால் பாம்பு பிடிக்கும் வரை டாஸ்மாக் கடையில் விற்பனை நடைபெறாது என ஊழியர்கள் அறிவித்தனர். தொடர்ந்து பாம்பு பிடிப்பதற்கு திருத்தணி தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத்துறை அதிகாரிகள் டாஸ்மாக் கடையில் புகுந்த பாம்பை தேடினர். அப்போது அங்கிருந்த ஊழியர்கள் மது பாட்டில்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பெட்டிகளின் இடுக்கில் சென்றதாக கூறினர். அதனால் 2 தீயணைப்புத்துறை அதிகாரிகள் மது பாட்டில் பெட்டிகளை வெளியே எடுத்து பாம்பை தேடினர். சுமார் 20 நிமிடங்களுக்கு மேலாக நடந்த தேடுதல் வேட்டையில் பாம்பு விலையுயர்ந்த மது பாட்டில்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த இரும்பு ரேக் கீழே பதுங்கி இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து பாம்பை லாவகமாக பிடித்த திருத்தணி தீயணைப்புத்துறை வீரர் அதனை வெளியே கொண்டு வந்தார். உடனே தயார் நிலையில் இருந்த கோணிப்பை மூலம் பாம்பு அடைக்கப்பட்டது. டாஸ்மாக் கடையினுள் பிடிக்கப்பட்ட பாம்பு சுமார் 6 அடி நீளம் கொண்ட சாரை பாம்பு என தீயணைப்புத்துறை வீரர்கள் தகவல் தெரிவித்தனர். மாவட்டம் முழுவதும் கடுமையான வெயில் வாட்டி வதைத்து வருவதால் பாம்பு ஏரி பகுதியில் இருந்து டாஸ்மாக் கடைக்குள் புகுந்திருக்கலாம் என்று கூறினர். இதையடுத்து பாம்பு பிடிக்கப்பட்டதால் நிம்மதி பெருமூச்சு விட்ட டாஸ்மாக் ஊழியர்கள் பாம்பு மீட்பு பணியின் போது கடையின் உள்ளே இருந்து வெளியே எடுத்து வைக்கப்பட்ட மது பாட்டில் பெட்டிகளை மீண்டும் உள்ளே எடுத்து வைத்தனர். சுமார் 30 நிமிடங்கள் கழித்து மீண்டும் டாஸ்மாக் கடையில் மது விற்பனை தொடங்கியது. இதனிடையே மது வாங்க வந்த மதுப்பிரியர்கள் காத்திருந்து பாம்பு பிடிக்கப்பட்ட பிறகு மீண்டும் வரிசையில் நின்று மது பாட்டில்களை வாங்கி கொண்டு சென்றனர். தொடர்ந்து துரிதமாக செயல்பட்டு பாம்பை பிடித்த திருத்தணி தீயணைப்புத்துறை வீரர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. இதனிடையே பாம்பு டாஸ்மாக் கடையினுள் நுழைந்த சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.